ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் ஒன்றாக இவ்வுலகத்தில் அனுப்பவில்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு பக்கமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இன்னொரு பக்கமும் அல்லாஹ் இவ்வுலகத்திற்கு அல்லாஹ் அனுப்பினான். இவ்வுலகத்திற்கு அனுப்பியதற்கு பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இஸ்திக்பார் செய்து பாவ மன்னிப்பு அல்லாஹ்விடத்துல தேடினாங்க. அதை அல்லாஹ் தன்னுடைய திருவருளை சொல்லி காட்டியிருக்கிறான். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன்.
ربنا ظلمنا وإن لم
இறைவா, உனக்கு நான் மாறு செய்து விட்டேன், என்னுடைய நஃப்ஸிற்கு நான் அநீதம் செய்து விட்டேன், என்னுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக. நீ மன்னிக்கவில்லை என்று சொன்னால் நான் இவ்வுலகத்தில் கை செய்தமுள்ளவனாக நான் ஆகிவிடுவேனே. பல வருடங்களுக்கு பின்பு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து இருவர்களையும் அல்லாஹ் என்ன செஞ்சான்? இந்த அரஃபா மைதானத்தில் தான் அல்லாஹ் ஒன்று சேர்த்தான். அதனுடைய அடமா அதனுடைய அடையாளமாக அங்க அரஃபா மைதானத்தில் ஒரு மலை ஒன்று இருக்குகிறது, ஜபல் ரஹ்மத். அந்த மலைக்கு பேர் என்னது?
ஜபல் ரஹ்மத்.
ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய அந்த மலைக்கு மேல ஒரு தூண் ஒன்று அடையாளத்திற்காக வேண்டி கட்டியிருக்கிறாங்க. இது முதல் சிறப்பு. அடுத்ததாக என்ன தெரியுங்களா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் நபி அவர்கள் சொல்லுவார்கள், இந்த அரஃபா மைதானம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த அரஃபா மைதானத்திற்கென்று அல்லாஹ் இன்னொரு சிறப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். என்ன சிறப்புனா, நாமெல்லாம் ஊரில் இருக்குகின்ற பொழுது யௌமுல் அரஃபா ஒன்பதாவது நாள்.